இது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற லைனிங் மெட்டீரியல்ஸாக இருந்தாலும் இதோடைய குவாலிட்டியை வந்து பாருங்க, கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சிசர்ஸ் வந்து இப்போ வந்து மார்க்கெட்ல ரொம்ப ட்ரெண்டியா இருக்கிறது இந்த மாதிரி பிளாக் மெட்டல் சிசர் பாருங்க. இதுலேயே வந்து நல்ல ஆயிலோட இருக்கு. வாட்டர் எரேசபிள் பென், இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மார்க்கிங் சாக்குன்னு வச்சுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மைக்ரோ டாட்ஸ் மாதிரி தெரியுதான்னு தெரியல. ஸோ நல்லா டீட்டெயிலாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மைக்ரோ டாட்ஸ் மாதிரி இருக்கும். ஃபீல் பண்ணையிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னர் சைடில் நம்ம யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் தான் நமக்கு வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஃபேஷன் டிசைனிங்ல வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மெஷர்மெண்ட் ஸ்கேலு. இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் கைடு, அப்புறம் கேதரிங் ஃபோர்ட்டு, ஜிப்பர் ஃபோர்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டியும் இருக்கு. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குங்க. எல்லாத்தையுமே ஒரே வீடியோல நம்ம போட முடியாது. ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Dhivya Arts and Crafts. Dhivya Arts and கிராஃப்ட்ஸ்ல இருக்கிற ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் லாஸ்ட் வீடியோஸ்லாம் நிறைய ஆரி ஒர்க் சம்மந்தமான materials பற்றின நாலேஜஸ் பார்த்துருந்துருப்பீங்க. ஹியூஜ் சப்ளை ஆஃப் materials பார்த்துருப்பீங்க. அந்த விதத்துல இந்த தடவை வந்து நம்ம ஃபேஷன் டிசைனிங்க்கு தேவையான ஒரு பார்ட் ஆஃப் the materials, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மெட்டீரியல்ஸை எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சப்ளை பண்ணுறதுக்காக ஹியூஜாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த materials என்ன, அதை பற்றின நாலேஜஸ் என்ன அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோஸ். இந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எல்லாமே ஒரே ஒயிட் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஒயிட்டுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான materials. வெரி ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், லைனிங் ஃபேப்ரிக்ஸ் தான். இதெல்லாமே லைனிங் கலர்ஸு. ஸோ இது வந்து என்னால் முடிஞ்ச லெவலுக்கு செலக்டிவாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற லைனிங் materials தான். இது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற லைனிங் மெட்டீரியல்ஸாக இருந்தாலும் இதோடைய குவாலிட்டியை வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக, ஸோ நமக்கு வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி பியூர்லி காட்டன் மெட்டீரியலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஸ்டிச்சிங்கும் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து எடுத்தது தான் லைனிங். லைனிங்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. 23லேருந்து 65 ருபீஸ் வரைக்கும் நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் இருக்கிற மாதிரியான குவாலிட்டியான materials வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட மெயின் ஃபேப்ரிக் வந்து சீக்கிரம் வந்து நமக்கு கிழிஞ்சு போகாமல் இருக்கும். Because உள்ளே இருக்கிற லைனிங் வந்து டியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே மெயின் ஃபேப்ரிக் எவ்வளோதான் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் அது வந்து உங்களுக்கு ஒர்த் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால லைனிங் ஃபேப்ரிக்ல நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸாக கொஞ்சம் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கூட இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த விதத்தில் இது எல்லாமே லைனிங் materials. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிசர்ஸ் வந்து இப்போ வந்து மார்க்கெட்ல ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிறது இந்த மாதிரி பிளாக் மெட்டல் சிசர் பாருங்க. இதுலேயே வந்து நல்ல ஆயிலோட இருக்கு. ஸோ இது நம்பர் 10 வந்து டெய்லர்ஸ்க்கு, இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருக்கிறவங்களுக்கு, பிகர்னர்ஸாக இருக்கிறவங்களுக்கு, எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, நிறைய ஃபேப்ரிக் கட் பண்ணணும்னு இருக்கிறவங்களுக்கு நம்பர் 10 வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் நான் வந்து SSI அப்படின்ற பிராண்ட்ல இருக்கிற சிசர்ஸை நான் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு தான். அவங்க என்னதான் நியர்பை ஷாப்ஸில் வாங்கியிருந்தாலும் கூட நம்ம கொடுக்கும்போது அதோட குவாலிட்டி அவங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்சஸ் தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் எரேசபிள் பென். இதை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமான்றது தெரியல. நான் வந்து ஒவ்வொரு மெட்டீரியல்ஸோட யூசேஜை வந்து செப்பரேட் வீடியோஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அந்த விதத்தில் இது வந்து வாட்டர் எரேசபிள் பென். இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மார்க்கிங் சாக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ மார்க்கிங் சாக்கோட வெரைட்டி தான் வாட்டர் எரேசபிள் பென். இதோட யூசேஜ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு செப்பரேட் வீடியோஸாக நான் காமிக்கிறேன். இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் கைடு, அப்புறம் கேதரிங் ஃபோர்ட்டு, ஜிப்பர் ஃபோர்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டியும் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஒரே வீடியோவில் நம்ம போட முடியாது. கண்டிப்பாக தனித்தனி வீடியோஸாக உங்களுக்கு கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுட் சேஞ்சர். ஃபுட் சேஞ்சர் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்றது தெரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இண்டஸ்ட்ரியல் ஷூயிங் மிஷின் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஃபுட் சேஞ்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதோடைய டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து ஒரு செப்பரேட் வீடியோஸாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா white colour cloth. So white கிளாத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், நினச்சிருப்பீங்க நீங்கள் வந்து இது நார்மலாக பக்ரம் கிளாத் தானே அப்படின்னு சொல்லிட்டு, பக்ரம் ஷீட்டுன்னு சொல்லுவாங்களா, நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுறக்கா யூஸ் பண்ணுற பக்ரம் ஷீட், அதை நினச்சிருப்பீங்க. ஸோ ரெண்டு ஒயிட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே பிராண்ட் தான், பட் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. நீங்க நேரா வந்து பாத்தீங்கனாலோ இல்ல கையில நீங்க வச்சிருந்தீங்கனாலோ உங்களுக்கு அந்த டிஃபரன்சஸ் தெரியும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மைக்ரோ டாட்ஸ் மாதிரி தெரியுதான்னு தெரியல. ஸோ நல்லா டீட்டெயிலாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மைக்ரோ டாட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து Fusing Cloth. Fusing Cloth அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த Fusing Cloth வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற ஃபேப்ரிக்ஸை லைக் வந்து ஒரு ஷிஃபானு இல்லைன்னா ஒரு சாட்டின் இல்லை ஜார்ஜெட் அந்த மாதிரியான materials வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஃபேப்ரிக். இதை வந்து அயனிங் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கோட அயன் பண்ணி யூஸ் பண்ணுறது. இது வந்து Fusing Cloth. இந்த ஃபியூசிங் கிளாத்ல வந்து ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும், ஒயிட் அண்ட் பிளாக். இது வந்து 10 மீட்டர்ஸ் 5 மீட்டர்ஸ் அந்த மாதிரி ஒரு பேக்கேஜாக தான் இருக்கும். ஸோ அந்த விதத்தில் இது வந்து ஒயிட் கலர். நான் இன்னும் பிளாக்கும் வாங்கியிருக்கேன், நான் அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது வந்து இது வந்து பக்ரம் கிளாத். இது வந்து நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்காக வர்றதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு கேன்வாஷ் கிளாத் தான். ஸோ இதுவுமே வந்து 5 மீட்டர்ஸ் 10 மீட்டர்ஸ் ரோலாக தான் இருக்குது. ஸோ அதுவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே அதோட வெரைட்டிஸ் தான். இது எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செப்பரேட் செப்பரேட் பேக்கேஜஸாக போகுது. லைக் இது ஒரு பார்சல், இது ஒரு பார்சல்ன்ற மாதிரி செப்பரேட் பேக்கேஜஸாக போகுது. அதுதான் இதில் இருக்கு. ஸோ இன்னும் வேற materials பார்த்தோம்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேடட் லைக் வந்து இப்போ பேடட் பிளவுசஸ் ஸ்டிச் பண்றதுக்காக யூஸ் பண்றது. பேடட் பிளவுசஸ்ல நல்ல குவாலிட்டியானது குட் லக் அப்படின்ற பிராண்டு. இதுல வந்து எல்லா சைஸஸும் இருக்கு. நான் வந்து 32 to 40 plus sizes வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். இதுவுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொடுக்கறது தான். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அவங்களுக்கு materials வந்து அவைலபிளா இருக்குது, இல்லைனாலும் நம்ம இங்கேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேடட் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபீல் பண்ணையிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னர் சைடில் நம்ம யூஸ் பண்ணுறது இதெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் தான் நமக்கு வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த விதத்தில் நல்லா ஸ்பான்ச்சியாக காட்டன் பேஸாக இருக்கிற மாதிரியான materials இது எல்லாமே. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா peach colour, brown, half white, white and black, இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இதுல எல்லா சைசஸ்லையும் இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த பேக்ல இருக்கிறது எல்லாமே அந்த பேட் ஐட்டம்ஸ் தான். அடுத்து நம்ம யூஸ் பண்ண போறது பார்த்தீங்கன்னா கிரைடிங் ஸ்கேல். ஸோ இது one kind of scale, measurement scale தான். நம்ம ஏன் நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஸ்கேலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். இது ஃபேஷன் டிசைனிங்ல வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மெஷர்மெண்ட் ஸ்கேலு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் வந்து இந்த மேலே வச்சு காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற மெஷர்மெண்ட் ஸ்கேலு. ஈவன் தோ நம்ம மெஷர்மெண்ட் டேப் யூஸ் பண்ணாலும் நமக்கு ஸ்ட்ரைட் லைன்லாம் ட்ரா பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதுலேயே பார்த்தீங்கன்னா செல்ஃபாக வந்து மெஷர்மெண்ட்ஸ் இருக்கும். லைக் வந்து குவார்டர் இன்ச்சஸ் மார்க் பண்ணனாலோ இல்லைனா ஹாஃப் இன்ச்சஸ் மார்க் பண்ணணும்னாலும் 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணாலும் 1.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணாலும் இந்த கைட்லைனை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஈவனாக நம்மளால மார்க் பண்ணிக்கிற முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பயாஸ் பீசஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு 2 இன்ச்சஸ் வித்தத்தில் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா நார்மல் நம்மளோட உடன் ஸ்கேல் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் வித்தில் இருக்கும். இது வந்து 2 இன்ச்சஸ் வித்தில் இருக்கும். ஸோ இதை வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு கிளாஸ் ஸ்கேல் அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக்ல லே பண்ணிட்டு உங்களுக்கு மார்க் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். பட் அந்த ஃபேப்ரிக்ல மார்க் பண்ற கிளாஸ் ஸ்கேல் 2 இன்ச்சஸ் அப்படிங்கும் போது அதுல குவார்டர் இன்ச்சஸ் ஹாஃப் இன்ச்சஸ் எல்லாமே மார்க் பண்றதுக்கு நமக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும் போது இந்த கிரைடிங் ஸ்கேல் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் என்னோட சிலபஸ்ல நான் கொடுக்குற கிளாஸஸ்க்கு இந்த கிரைடிங் ஸ்கேலுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஸோ அந்த விதத்துல இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல வந்து ஒரு 10 பீசஸ் இருக்கும். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு 10 பாக்ஸஸ் வாங்கியிருக்கேன். ஸோ 10 பாக்ஸ்ல இருக்கிற கிரைடிங் ஸ்கேல் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக போக போகுது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லைக் இது வந்து ஃபியூசிங் டேப். ஸோ இது வந்து ரீசெண்டாக கூட நம்மளுடைய யூடியூப் ஷார்ட்ஸ்ல வந்து இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்தேன். ஸ்லீவ் பார்ட் இல்லைன்னா நெக் லைனை வந்து உங்களுக்கு ஸ்டிச்சஸ் தெரியாம கன்சீல் பண்ணி ஸ்டிச் பார்ட்டே தெரியாம நீங்க ஃபினிஷிங் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபியூசிங் டேப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த விதத்துல இதோட யூசேஜ் அப்படின்றத நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸஸ்ல இருக்கும், சிலபஸ்ல இருக்கும். ஸோ அதுக்காக அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஃபியூசிங் டேப் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபூட்டர்ஸ் தான். இது ஒரு கைண்ட் ஆஃப் ஃபூட்டர்ஸ். நிறைய ஃபூட்டர்ஸோட வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து ஃபூட்டர்ஸ் தான், கேதரிங் ஃபூட்ரு எல்லாமே. இது வந்து இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் ஃபூட்டர்ஸும் எப்படி யூஸ் பண்ணணும், அதோட யூசேஜ் எப்படிங்கிற டீடைல்டு வீடியோஸை நான் செப்பரேட் செப்பரேட்டாக உங்களுக்கு போடுறேன். பட் ஆஸ் ஆஃப் now இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கறதுக்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடுறோம். ரொம்ப முக்கியமான அடுத்த ஒரு விஷயம். ஸோ இது வந்து நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா Readymade Eyes and Hooks புதுசாக இருக்கு இல்லைங்களா? இந்த பார்த்தீங்கன்னா Readymade Eyes and Hooks இந்த மாதிரி ஐஸ் பார்ட் எல்லாமே ஆல்ரெடி ஸ்டிச்டாக இருக்கிறத நம்ம வந்து பிளவுசஸில் டைரெக்டாக அட்டாச் பண்ணிக்கிற வேண்டியதான். ஸோ I பார்ட்டும் இருக்குது, ஹூக் பார்ட்டும் இருக்குது.
பாருங்க, இது அப்படியே நம்ம வந்து பிளவுசஸ்ல அட்டாச் பண்ணிட வேண்டியதான். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது அப்படியே ஒரு பேக்கெட்டாக இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணணும், because ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிற உலகத்தில் ஐஸ் அண்ட் ஹுக்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்குலாம் எங்கெங்க டைம் இருக்குது அப்படின்னு கேட்குறது ஒரு பக்கமாக இருந்தாலும் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நிறையா வந்து க்ளோஸ்டாக வந்து உங்களுக்கு நிறைய ஐஸ் அண்ட் ஹுக்ஸ் அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, ஒரு பிளவுஸோடைய லென்த்தில் உங்களுக்கு இத்தனை ஐஸ் அண்ட் ஹுக்ஸ் வந்து வந்துடும் இல்லையா? ஸோ அதுக்காக இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு அக்சசரிஸ் இது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் வந்து காமனாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பிளாக் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஐஸ் அண்ட் ஹூக்ஸில் பிளாக் மல்டி கலர்ஸ் கூட இருக்குது. லைக் செப்பரேட் செப்பரேட் கலர்ஸாக நம்ம வாங்கிக்கலாம். பட் வாங்கினோம்னா அது வந்து ஒரு 15 மீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கணும். அதுக்காக நான் காமனாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளாக் வாங்கிட்டேன். அடுத்தது வந்து marking chalk. So marking chalk நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், இதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஒரு டிசைனராக இருக்கும்போது நம்ம என்னதான் பென்சில் அந்த மாதிரி அக்சசரி யூஸ் பண்ணாலும் marking chalk plays a major role. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஒரு இதை அப்படியே நம்ம காப்பி பண்ணி ட்ரேஸ் பண்ணுறதுக்கு. இதில் மல்டி கலர்ஸ் இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். இதுலேயும் சிங்கிள் கலர்ஸாக இருக்கிற மாதிரி மார்க்கிங் சாக் இருக்குது. இது டஸ்ட் ஃப்ரீ மார்க்கிங் சாக்குன்னு சொல்லுவோம். லைக் வந்து நம்ம ஃபேப்ரிக்ல வந்து டஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. அதே நேரத்தில் உங்களுக்கு ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால இது எல்லாமே மார்க்கிங் சாக் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னதான் Readymade Eyes and Hooks வச்சாலும் இதையும் நம்ம ஸ்டிச் பண்றது எப்படின்றதா உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காக குவாலிட்டியா இருக்கிற ஐஸ் அண்ட் ஹூக்ஸ், நம்ம எப்பயும் யூஸ் பண்ற ஐஸ் அண்ட் ஹூக்ஸ்ல ரஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்காக கொடுக்குற குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் இது. இதுல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டியான ஐஸ். என்னதான் நம்ம வந்து readymade eyes and hook success பண்றது எப்படின்றது தெரிஞ்சாலும் கூட இதை ஸ்டிச் பண்றது எப்படின்னு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காக இது வந்து ரஸ்ட் ஃப்ரீயா இருக்கிற குவாலிட்டியான ஐஸ். ஐஸ் நான் காமிச்சேன் இல்லையா? ஸோ அதுலேயே வந்து குவாலிட்டியான ஹூக்ஸ். இது வந்து நீடில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல பெருசாக இருக்கிற மாதிரி. ஐஸ் அண்ட் ஹூக்ஸ் அட்டாச் பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. லூப் டர்னர் பதிலாக பைப்பிங் கார்டெலாம் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான நீடில்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நீடில். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரெட்ஸு. த்ரெட்டில் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். வர்தமான் ப்ராடக்ட்ல இருக்கிறத எடுத்திருக்கேன். Hammer pulley lighter colour darker colour இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாக்ஸும் அப்படியே பார்த்து வாங்கியிருக்கோம். Full box light colours dark colours இருக்கிற மாதிரி. இவ்வளவும் வந்து த்ரெட் materials. இதெல்லாமே threads, light colour darker colours இருக்கிற மாதிரியான த்ரெட் பாக்ஸ். ஸோ இவ்வளோ மெட்டீரியல்ஸுமே கூட நம்மளுடைய அட்வான்ஸ் லெவலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான materials தான். அட்வான்ஸ் லெவலோடைய blouse கிளாஸஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. நான் அதோட அனௌன்ஸ்மெண்ட் நான் யூடியூப்ல கொடுக்கவே இல்லை. கண்டிப்பாக அது ஒரு செப்பரேட் வீடியோவாக கொடுக்குறேன், என்னென்னலாம் படிப்பீங்க, என்னென்ன சிலபஸ் அதில் வரும் அப்படின்னு. டேம் ஷுர் அது ரொம்ப நல்லா இருக்கும்.
எங்கேயும் பார்த்திராத லெவலுக்கு ரொம்ப சூப்பரான பக்கா ஃபினிஷிங்கோட, நீட் ஃபினிஷிங்கோட, நல்ல கான்ஃபிடென்ட்டாக நல்லா கன்சீல் பண்ணி பொட்டிக் ஸ்டைலில் ஸ்டிச் பண்ணுறதுக்கான யூஸ் பண்ணுற materials தான். இதில் இருக்கிற materials எல்லாமே இது மட்டும்தான் ஃபேஷன் டிசைனிங்க்கு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதெல்லாம் வந்து நம்மளோட கார்மெண்ட்ஸை ரொம்ப நீட் ஃபினிஷிங்கில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவைப்படுற ஒரு பார்ட்டு. இன்னும் கிளாஸஸ் வர வர அதுக்கு தேவையான அக்சசரிஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரதான் செய்யும். அப்போ தான் நமக்கு அந்த பொட்டிக் ஸ்டைலோட ஃபினிஷிங்கை நம்மளால கொடுக்க முடியும். அந்த விதத்தில் ஒரு பார்ட் ஆஃப் the materials எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ரெடி பண்ணதை உங்க கூட காமிக்கணும், உங்களுக்கு ஷேர் பண்ணணும் எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் வீடியோஸ். இதுல இருக்கிற ஃபோட்டோஸை பற்றியும் இதுல இருக்கிற மெட்டீரியல்ஸோட யூசேஜஸ் பற்றியும் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட் வீடியோஸாக கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு இல்லை fashion designing படிக்கணும்னு நினைக்கிறவங்க, படித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Please don't forget to subscribe our channel. Thanks for வாட்சிங். Keep on வாட்சிங். Thank you.